வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ சக்கரத்தில் பத்தாவது ராசியான மகர ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினைச்சபடியும் திட்டமிட்டபடியும் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க நேரத்தில் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது பிடித்தவர்களோட நீங்கள் வந்து பேசி பழகுங்க. இது வந்து உங்களுக்கு மேலும் இன்பத்தையும் வெற்றியும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் வண்டி வாகனங்களை போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற அதே வேளையில் உங்கள் மகர ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சனி பகவான் காணப்படுகிறார். மகரத்தை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் கிரக நிலை என்று பார்த்தால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, ராகு சப்தமிஸ்தானத்தில் குரு, வக்கிரமாக அஷ்டமிஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியாக சனி காணப்படுகிறார். இப்படி இருக்க வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து இங்க விரிவாக பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள் மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் சரி நிறைய சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சுப காரியங்கள் சார்ந்து சுப செலவுகள் உண்டாகலாம். அது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும் விதமா அப்படின்னு தான் இருக்க போது. அதே போல உங்க நண்பர்கள் உறவினரோட இந்த கால நேரத்துல மனம் விட்டு பேசுவீங்க. இந்த மனம் விட்டு பேச்சானது உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் மகிழ்ச்சியை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை போறப்ப மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. இந்த கவனமானது உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வம்பு வழக்குல இருந்து விடுபட்டு உங்களை ஏற்ற பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு அதிகமான நன்மைகளும் உதவிகளும் கிடைக்க போது. இந்த கால நேரத்துல அதன் மூலியமா நீங்க ஏற்றங்களையும் வெற்றிகளையும் சிறப்பா பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். இப்படி குழப்பங்கள் எல்லாம் நீங்கிறதுனால அந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலையோட உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க வந்து பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்க குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் காணப்படும். கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி அதே போல சகஜ நிலைக்கு தீம்புறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் பண்பும் பாசமும் இந்த கால நேரத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல இந்த கால நேரத்துல நீங்க முக்கியமா உங்க குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கி தருவீங்க. அதே போல வாங்குறதுக்கான பிளானையும் போடுவீங்க. இது உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களை பெற்றுத்தரது மட்டும் இல்லாம உங்களுக்கு வெற்றிகளையும் உண்டாக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாச பலன்கள் வாத பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகள், நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வந்து அக்கறை எடுக்கிறதுனால உங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மூலியமா அதிகமான உதவிகள் இந்த கால நேரத்தில் கிடைக்க போது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களுக்கும் முன்னேற்றத்துக்கும் ஒரு முக்கியமான முழு காரணமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் ரெண்டுலையும் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏற்றங்களும் வியாபாரத்திலையும் தொழிலையும் அதிகமான லாபங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே நீங்கள் வந்து முன்னேற்றம் காண்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் அதிகாரிகள்கிட்ட வந்து அவங்க சொல்கிற வேலைகளை கொஞ்சம் வந்து பொறுப்பாக செஞ்சு முடிச்சிருங்க. இது உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது முன்பை விட திருப்திகரமாக இருக்கும். திருப்திகரமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்கிறதுல பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து பயணங்கள் போகிறப்பையும் வண்டி வாகனங்களை போகிறப்பையும் கவனமாக இருங்க. இது தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலகிறதுக்கு ஒரு முழு முதற் காரணமாக இருக்கும். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது எல்லாமே மாறி மாறி இருக்கும். அதாவது நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக செயல்படுங்க. வர வாய்ப்புகளை சிறப்பாக உபயோகப்படுத்திக்கிறது வந்து தேவையில்லா பிரச்சனைகளை உங்களது வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு காரண காரியமாக இருக்கும். அதே போல் எந்த செயலில் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பதறாத நிதானத்தோடு செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கானது உங்களுக்கு பல்வேறு வெற்றிகளையும் நன்மைகளையும் இந்த கால நேரத்தில் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு திட்டமிட்ட செயல்பாடோடு இருங்க. அந்த திட்டமிட்ட செயல்பாடானது உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த திட்டமிட்ட செயல்பாடானது உங்களுக்கு சிறப்பான மதிப்பெண்களையும் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்களையும் வெற்றிகளையும் இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னு நம்மளால கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கான பரிகாரங்களை இங்கு பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க என்ன பண்றீங்கன்னா விநாயகரை வணங்க. விநாயகர் முதல் முழு கடவுளான விநாயகரை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வந்து வெற்றியா முடியறதுக்கான வாய்ப்புகளை விநாயகர் பெருமானான தரப்போறார். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க விநாயகருக்கு வந்து அருகம்புல்லை படைத்து வணங்க. அப்படி படைத்து வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்துல சிறப்பாக வரப்போகுது. இதனால வந்து இந்த விநாயகர் பெருமானின் அருளால் இந்த நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு அதிகமாக காணப்படுது. இதே வேளையில இப்போ வந்து உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், கிரக நிலைகள் எல்லாம் பார்த்த வேளையில உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம்.
நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பார்த்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகிறது மட்டும் இல்லாமல் காரியங்கள் தடைகள் தாமதங்கள், எல்லா காரியத்தில் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகளும் நன்மைகளும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதிகமாக கவனம் எடுத்துக்குவீங்க. இதனால உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க போகுது. இதுவரை இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிறது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க இந்த கால நேரத்துல பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல முடிவு எடுக்க முடியாத இழுபறியா இருந்த சூழல் சூழ்நிலைகள் எல்லாம் மாறி அந்த இழுபறியா இருந்த சூழ்நிலையிலிருந்து மாறி நல்ல விஷயங்களும் நல்ல முடிவுகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு சிறப்பாகவும் முக்கியமாகவும் இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல காரியங்களை காரணங்களையும் நீங்க சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணம். இந்த திருவோணத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் புதிய முயற்சிகளை நீங்க கொஞ்சம் தவிர்த்து வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை என்ன ரிஸ்க் இருக்குங்கிறத நீங்க பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட வேண்டியது அவசியமா இந்த கால நேரத்தில் இருக்கு. இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மேல உங்களுக்கு நன்மை தரும் விதமாகவும் ஏற்றங்களோட முடிய போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க விரும்பிய காரியங்கள்ல நிறைவேற்றுவீங்க. அதற்கு தேவையான மனோபலம், பணபலம், உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமா இந்த கால நேரத்துல உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வராத பணம் எல்லாமே இந்த கால நேரத்துல கைக்கு வந்து சேரும். அதே போல புதிய நண்பர்கள், நட்பு வட்டாரத்தால உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாகும். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல மனம் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த மகிழ்ச்சியான மனமானது உங்கள் வாழ்க்கையில வந்து ஏற்றத்திற்கும் நன்மைக்கும் ஒரு காரண காரியமா இருக்க போது இந்த மகிழ்ச்சியான மனம் இருக்கிறதுனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காரண காரியங்கள் எல்லா விஷயங்களும் சிறப்பாக செயல்பட்டு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வரீங்க. இது உங்கள் வாழ்க்கையில நன்மைகளையும் சிறப்பான ஏற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்துல கூட போகுது. இந்த மதிப்பும் மரியாதையும் கூடுறதுனால உங்களுக்கு நிறைய வெற்றிகள் இந்த கால நேரத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நட்சத்திரங்களுக்கு இருக்க வேலையில மூன்றாவது நட்சத்திரத்தை பார்க்கலாம். மூன்றாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம். இந்த அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் இந்த ரெண்டுலையும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீங்க போ நீங்க போது பிரச்சனை எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் வியாபாரம் சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்றீங்கன்னா அதில் வந்து வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அதிகரிப்பாங்க. இப்படி வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நன்மைகளும் அதே போல் லாபமும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வேலையில் முன்னேற்றம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமானு கேட்டிங்கன்னா பிரச்சனைகள்லாம் நன்மை தாங்க வருது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வேலை சுமை இந்த கால நேரத்தில் குறைய போகுது. இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உதவிக்கரம் நீட்டுவாங்க. தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்ம இங்கே சொல்ல நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்திலிருந்து வேகத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இத்தோட இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம்.